ஒரு முகம் தலைவருடைய பேர் தான். அதை சொன்னாலே லட்சம் பேர் கூடுற ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். மற்றவங்களாம் கூட்டணும்னா 500 ரூபா, 1000 ரூபா, 200 ரூபா, 300 ரூபான்னு கொடுக்கலாம். எங்களுக்கு அப்படி இல்லைங்க. தலைவர் தளபதி அழைக்கிறார், தளபதி இங்க வர்றாருன்னு சொன்னா போதும், கூடுற ஒரு அன்பான ஒரு கூட்டம் தான் எங்களுடைய தளபதி குடும்பம். ஈரோடு மாவட்டத்துக்கு தலைவர் தளபதி அவர்கள் 18ஆம் தேதி வருகிறாரு. அன்னைக்கு எங்க அண்ணன் KSA எந்த அளவுக்கு கலக்குவாருன்றதை நீங்கள் அன்னைக்கு பார்ப்பீங்க. அதனால தயவு செய்து எதையாவது போட்டு பண்ணலாமா நினைக்காதீங்க சார். நாங்க எல்லாருமே சரி சார், எல்லாரும் நாங்க ஒண்ணு. எங்களுக்கு தலைவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் தாங்க நாங்க செய்வோம். அதனால நீங்க எத்தனை யூடியூப் சேனல்ல எதை மாதிரி வேணாலும் போட்டுங்க, நாங்க அண்ணன் கூப்பிட்டு அடுத்த 5வது நிமிஷம் போய் அங்க நான் நிப்பனே ஒழிய அண்ணன் ஏன் கூப்பிடுறாரு இப்பதான் அதெல்லாம் கிடையாதுங்க. எங்க தலைவரை நம்பி வந்தவர்களை நாங்கள் யாரையும் கைவிட மாட்டோம். அவர்களுக்கு உண்டான மரியாதை கொடுக்கிற ஒரு கட்சி எது என்று சொன்னால் எங்கள் தலைவர் தளபதி நடத்தி கொண்டிருக்கும் தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். அதனால நீங்க எப்படியாவது எதையாவது ஒண்ணு பண்ணி எப்படியாவது பண்ணலாமான்னு தயவு செய்து எண்ணம் கொள்ளவே கொள்ளாதீங்க. எதுவா இருந்தாலும் சரிதாங்க, எங்களுக்கு எங்க தலைவர் முகம்தான். மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு தயார். எங்க அண்ணன் 45 வருஷம் 40 வருடமாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாருங்க. அவர் கூட 30 பேர் 40 பேர் செல்ஃபி எடுக்கிறாங்க அப்படின்னு அவர் அந்த மேடையில சொல்றாரு. அது யாரால எடுக்கிறாங்க? தலைவர் தளபதியால தானே. அதை எங்க அண்ணனே சொல்றாரு. அப்ப எந்த அளவுக்கு புரிதல் எங்களுக்குள்ளார இருக்குதுன்றதை தயவு செய்து நீங்க பாத்துங்க. இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ்.